நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan, Kodambakkam, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மகளிர் மாநாடு, மூன்றாவது மகளிர் மாநாடு சென்னை எழும்பூரில் உள்ள ராஜா முத்தையா ஹாலில் டிசம்பர் பதினேழு பதினெட்டு தேதிகளில் நடக்க இருக்கிறது. அதற்காக இரண்டாவது ஆலோசனை கூட்டம் இன்று செல்வம் அழகப்பன் அவர்கள் வீட்டில் தியாகராய நகரில் நடைபெறுகிறது. அதுக்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்கிறோம். தங்கள் ஆலோசனைகளை வழங்கி இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். நமது நகரத்தார்கள் அனைவரும் இது ஒரு சென்ட்ரான இடத்துல இப்போ கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அடையாறில் இருந்துச்சு அது. இது வந்து எக்மோருங்கிறது எல்லாருக்கும் சென்ட்ரு பிளேஸு. க்ரௌடு நிறைய வர்றதுக்கு, ஐ மீன் நகரத்தார்கள் நிறைய வர்றதுக்கு ஈஸியான இடம். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி நகரத்தாரோட மேன்மைக்கு இது ரொம்ப பாடுபடணும். ஏதாவது முடிவுகள் எடுக்கப்பட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி முயற்சி பண்ணணுங்கிறது என்னோட ஆவல். தொடர்ந்து நடத்துங்கள். நன்றி.
Nagrathar malar ஏற்பாடு செய்துள்ள மகளிர் மாநாடு சென்னையில் மூன்றாவது முறையாக நடைபெறுகிறது. எக்மோரில் ராஜா முத்தையா ஹாலில் நடைபெறும் விழாவிற்கு இன்று நிகழ்ச்சி நிரல் தயார் பண்ணுவதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் இங்கு போட்டிருக்கிறோம். கமலா அழகப்பன் அவர்கள் விருந்து கொடுத்து நம்மளை எல்லாம் ஊக்குவிக்கிறார்கள். அவர்களுக்கும் இன்று கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆட்சிமார்களுக்கும் நகரத்தாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நகரத்தார் மகளிர் மாநாடு தொடர்பாக இன்று நடைபெறும் இந்த கூட்டத்தில் இந்த மாநாட்டிற்கான கரு தயாரிக்கும் பணியும் திட்டங்களையும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இது மிகச் சிறப்பாக நடைபெற வேண்டும். இதன் பின்னால் நக நகரத்தார் சமூகம் மீண்டும் பழைய நிலை அடைந்து மேல்மேலும் உயர நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயலாற்றுவோம் என்று வாழ்த்துகிறேன்.
நகரத்தார் மகளிர் மாநாடு மூன்று இரண்டாவது ஆலோசனை கூட்டம் இன்று தியாகராஜ நகரில் உள்ள திரு செல்வம் அழகப்பன் அவர்களினுடைய இல்லத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஆலோசித்த இன் வருகின்ற டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு தேதிகளில் நடக்க இருக்கும் மாநாட்டிற்கான ஆலோசனைகள் நடைபெ நடைபெறுகிறது. ஏற்கனவே ரெண்டு மாநாடு நடந்திருக்கு. அந்த ரெண்டு மாநாட்டிலையுமே வந்து பெண்களோட திறமைகள் நிறைய வெளிக்கொண்டு வந்திருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க. தேன்மொழி ராஜமாணிக்கம் அப்படிங்கிறவங்க என்கிட்ட ரெண்டு மூணு முறை சொல்லியிருக்காங்க, நான் நிறைய பேசியிருக்கேன், ஆனால் என்னை பிரபலப்படுத்தினது வந்து இந்த மாநாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்குமே இது வந்து ஒரு நானுமே வந்து ஸ்கூல் டேஸ்க்கு அப்புறம் நிறைய வந்து வெளியில் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது இந்த மகளிர் மாநாடு மூலம்தான். நிறைய பெண்களோட திறமைகள் வெளிவருது இதில் அப்படிங்கிறதுல பெருமையாக இருக்குது. இது தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை.
இந்த மூன்றாவது நகரத்தார் மகளிர் மாநாட்டில் வந்து சின்ன குழந்தைகள் சிறுமியர்லேருந்து எல்லாருக்கும் நம்மளுடைய பண்பாடுகளையும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் எப்படி பின்பற்றணும் அப்படிங்கிறத சொல்லி அவங்களுடைய வாழ்க்கை முறையை நல்லா செய்து செய்து கொள்வதற்காக நிறைய செய்திகளை சொல்லலாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்கான கருத்துக்களை இன்னைக்கு இங்கே வந்து எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டோம். அந்த கருத்துக்களின்படி இந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெற நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
இப்போ மூன்றாவது மகளிர் மாநாடு டி நகரில் உள்ள செல்வம் அழகப்பன் அண்ணனுடைய வீட்டில் இப்போது நடந்து கொண்டு இருக்கிறது. பெண்களுடைய மேம்பாட்டிற்காகவும் நம்ம நம்மளுடைய ஆட்சிமார்கள் மேம்பாட்டிற்காகவும் நிறைய ஆலோசனைகள் நிறைய ஆட்சிமார்கள் நிறைய கூறினார்கள். இதை பின்பற்றி நாம் மேலும் முன்னேற வேண்டும்.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டோட முக்கிய நோக்கம் என்னென்னா, நம்ம வந்து பிள்ளைங்களை வந்து படித்தாலும் நம்ம நகரத்தாரை கல்யாணம் பண்ணிக்கணும், டைவர்ஸ் குறையணும் அப்படிங்கிறதோட ஒரு குறிக்கோளாக இந்த கருத்தை வந்து இந்த மாநாட்டில் கொண்டு வரணும்னு அண்ணே முத்துக்குமார் அண்ணேலாம் ஆசைப்படுறாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து தடுக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம வந்து எல்லாருமே முதல்ல டைவர்ஸுக்கு பேரண்ட்ஸு அம்மா தான் முக்கிய காரணம். முதல்ல அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த மாநாட்டினால நிறைய டைவர்ஸ் எல்லாம் குறையும்னு நினைக்கிறேன்.
கடவுள் அருளால்.
நகரத்தார் மகளிர் மாநாடு என்னையே எனக்கு அறிமுகப்படுத்திய மாநாடு. என்ன மாதிரி நிறைய பேரை அறிமுகப்படுத்தியது. அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது தொடர்ந்து நடந்து நம்ம சமூகத்திற்கும் பலருக்கும் நல்ல ஒரு உயர்வு நிலையை தரணும்.
நகரத்தார் மகளிர் மாநாடு மூன்றாவது மாநாடு நடைபெற இருக்கிறது. அதற்கான ஆலோசனை கூட்டம், இரண்டாவது ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து பெண்களின் தனித்துவத்தை, அவர்களுடைய தனித்திறமையை கொண்டு வருவதற்கான சில நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் சிறு குழந்தைகளின் பெற்றோர்களிடம் குழந்தைகளின் வளர்ப்பு, அதாவது நாம் இப்போல்லாம் வேண்டாம் முடியாதெல்லாம் சொல்கிறதே கிடையாது, அதை எப்படி சொல்லி அந்த பிள்ளைங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ப்ரோக்ராம். மற்றும் இந்த மல்லிகா தியாகராஜன் அவங்க சொன்ன மாதிரி விவாகரத்தை தவிர்ப்பது, இன்னும் சில நல்ல கருத்துக்களுடன் நடைபெற இருக்கிறது. அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாய் கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை பிள்ளைகளையும் அழைத்து வர வேண்டியது. எக்ஸாம் தருணமாக இருந்தாலும் சனி ஞாயிறாக இருப்பதால் முடிந்த வரைக்கும் பிள்ளைகளை கூட்டி வர பார்க்க வேண்டியது. அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டியது.
எல்லாருக்கும் வணக்கம். நகரத்தார் மகளிர் மாநாடு மூணாவது மாநாடு நடக்குது. அதுக்கு ஆலோசனை கூட்டம், ரெண்டாவது ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெறுகிறது. இதில் எல்லாரும் எல்லா கருத்துக்களையும் சொன்னாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு நம்ம பிள்ளைகள் நல்லபடியாக வளரணும். பெண்கள் வேலைக்கு போகிறதால பிரச்சனையா, அதனால் குடும்பத்தை கவனிக்க முடியலையா அப்படிங்கிறத பற்றி ஒரு கருத்தரங்கு இருக்குது. அதை கேட்டு நம்ம பெண் பிள்ளைகள் எல்லாரும் திருந்தி ஒருத்தரோட ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடக்கணும். இந்த மாநாட்டுக்கு வந்தால் அது நல்ல உபயோகமாக இருக்கும். அதனால் எல்லாரும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நகரத்தார் மகளிர் மாநாடு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொம்போதில் பல வித சாதனைகளை புரிஞ்சிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விழிப்புணர்வுக்காக பல மகளிர் வந்து ஒம்பது வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் இப்போ பேசுகிறதுக்காக எல்லோரும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நாற்பது வயசுக்கு மேலே உங் கல்யாணம் ஆகிறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு கலந்துரையாடலும் இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லோரும் வாங்க. நன்றி.
நகரத்தார் மகளிர் மூன்றாவது மாநாடு சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டின் நோக்கம் நமது இனத்தின் டைவர்ஸ் குறைந்து நமது புள்ளிகள் பெருக என்னென்ன ஆலோசனைகள் செய்து என்னென்ன வழியில் நமது பிள்ளைகளை நமது புள்ளியாக ஆக்குவோம் என்பதை விவரமாக அனைத்து பேரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சிறப்பாக மாநாடாக அமைய எனது வாழ்த்துக்கள்.